சென்னையில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்
கீழே இருக்கிற மாதிரி இருக்காது. மேலே வர வர இன்னொரு மண்டலத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இன்னும் புதிய புதிய சில சவால்களும் எதிர்ப்புகளும் நின்றுகிட்டு இருக்கும். இதெல்லாம் இல்லைன்னே சொல்லலை. என்ன சொல்றாரு? அதெல்லாம் பார்த்து பயப்படாதன்றார். நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. எத்தனை தடை வந்தாலும் ஏறி மிதிச்சிட்டு மேலே வந்து நீங்க நிற்பீங்க. அந்த சக்தியை, அந்த ஆற்றலை, அந்த பலனை, அந்த கிருபையை அவர் உங்க மேல வச்சிருக்கிறார். ஜெயம் உங்களுடையது.
நடைபெறும் நாள் ஜூலை 20, 2024 சனிக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. நடைபெறும் இடம் YMCA Madras, Ashok Nagar branch, 9 27th Street, 7th Avenue, Ashok Nagar, opposite to Pudur High School, Kodambakkam, Chennai 83. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
இன்னைக்கு நடந்த மீட்டிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. செழிப்பை பணத்தை குறித்து பேசினார். அது உண்மையாலுமே என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன் அதை. ஏன்னா எப்படி நம்ம அதை ஹேண்டில் பண்ணுறது, எப்படி நம்ம கொடுக்கறதுனால எப்படி நம்மளுக்கு வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு சொன்னார். அது என்னோடய வாழ்க்கையில் மிகவும் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இதுக்கு மேலே நான் அனுபவிப்பேன்னு எதிர்பார்க்குறேன் நான்.
ஆண்டவர் ஒவ்வொரு வார்த்தை எனக்காகவே பேசின வார்த்தையாக இருந்தது. ஆண்டவரோட வார்த்தைக்காக ஆசீர்வாதத்துக்காக கோடான நன்றி.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9884831148. மேலும் 8124808800. மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் 9884831148 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.